So Nifty, bank Nifty மற்ற மார்க்கெட்ஸ் எல்லாத்தையும் பார்க்கலாம். ஸோ நான் ட்ரேடர் வினோத். ஸோ நிஃப்டி வந்து twenty one thousand seven forty ஒன்ல க்ளோஸ் ஆயிருக்கு. அரௌண்ட் டென் பாயிண்ட்ஸ் வந்து positive. And bank Nifty fifty sixty points வந்து negative, forty eight two thirty ஃபோரில் இருக்கு. ஸோ நிஃப்டியோட அனாலிசிஸை ஒரு முறை பார்த்துடலாம். ஸோ நிஃப்டியோட அனாலிசிஸ் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் டெய்லி சார்ட்ல பார்த்துருவோம். டெய்லி சார்ட்ல நேற்று வந்து ஒன்றும் பெருசாக ஒரு மூவ்மெண்ட் இருக்கா அப்படின்னு கிடையாது. பட் ஆனால் த ரெண்டு மூணு ஸ்விங்ஸ் இருந்தது. ஓகே, ஸோ அந்த ஸ்விங்ஸ் எப்படி இருந்ததுன்றதை பார்த்துருவோம். இன்டர்மீடியட்ல எப்படி, இன்டர்மீடியட் நேச்சுரல் நம்பர்ஸ்ல எப்படி வந்து அது ரெஸ்பாண்ட் பண்ணுச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். மீன்வைல் இப்போதைக்கு வந்து ஒரு நியூட்ரல் ட்ரெண்ட் தான் இருக்கு. ஒரு புல்லிஷ்னஸ் வந்து குறைஞ்சு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் அதோட பாயிண்ட். ஓகே, ஸோ ஃபைன். இப்போ நம்ம நிஃப்டியோட நேற்று ஃபைவ் மினிட் சார்ட்டை பார்த்துருவோம். ஃபைவ் மினிட் சார்ட்ல பார்க்கும்போது நிஃப்டி வந்து அரௌண்ட் நிஃப்டி வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக மார்க்கெட்ல ஓப்பன் ஆச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக around it has taken support nearing to actual natural number which is twenty one six eighty three அந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுத்து from there it has slowly moved up. எப்போ வந்து அந்த intermediate number which is twenty one seven fifty சிக்ஸை தாண்டிச்சோ கட கட கடன்னு அடுத்த நம்பருக்கு போயிடுச்சு, which is twenty one eight thirty one eight thirty வரைக்கும். பாயிண்ட் என்னன்னா டுவெண்ட்டி ஒன் எயிட் தேர்ட்டிலேருந்து எக்ஸாக்டாக ஏன் வந்து திரும்பணும் அப்படின்னு திரும்பிச்சு அப்படின்னா, திரும்பினதும் நேராக வந்து நின்னது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் சிக்ஸ் எயிட்டி த்ரீல தான் நின்று இருக்கு. ஸோ டு that extent நிஃப்டியில் நேச்சுரல் நம்பர்ஸ் பியூட்டிஃபுல்லாக ஒர்க் ஆகும். ஸோ இப்போதைக்கு வந்து இன்டர்மீடியட் நேச்சுரல் நம்பர்ஸ் அப்போ என்னதான் அப்படின்னு கேட்டிங்கன்னா twenty one nine nought four, twenty one eight thirty, twenty one seven fifty six, twenty one six nought nine, twenty one five thirty six, twenty one four sixty two. So இந்த நம்பர்ஸ் வந்து which is more than enough to play around Nifty. Okay, முக்கியமாக ஆப்ஷன் பிளேயர்ஸ்க்கு. ஃபைன். இப்போ எஸ்ஜிஎக்ஸ் நிஃப்டி இப்போதைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்குது, which is eleven points positive. மணி இப்போ எட்டு. ஃபைன். கோல்டோடது கோல்டோடது டுவெண்ட்டி சிக்ஸ்டி செவன்ல இருக்கு. ஸோ நிஃப்ட் கோல்டை பொறுத்த வரைக்கும் எங்கேயும் பெருசாக எங்கேயும் மூவ்மெண்ட் கிடையாது, அதே இடத்துல தான் இருக்கு. ஸோ கோல்டை பொறுத்த வரைக்கும் either twenty one thirty nine or twenty forty eight அப்படிங்கிறது தான் விஷயம் இப்போதைக்கு. க்ரூடை பொறுத்த வரைக்கும் அதுவுமே எங்கேயும் போல, சேம் அதே இடத்துல தான் இருக்கு. ஸோ நேற்று நம்ம பேசினோம் இந்த லெவல் இப்போ இருக்கிற அந்த லெவல்லேருந்து எக்ஸாக்டா க்ரூட் வந்து பவுன்ஸ் பேக் ஆகணும் அப்படின்னு சொல்லி, இந்த பவுன்ஸ் பேக் கொஞ்சம் should be vigorous அப்படிங்கிறது என்னோட எக்ஸ்பெக்டேஷன். பார்க்கலாம். அதே மாதிரி சில்வர் சில்வரை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் டு டுவெண்ட்டி த்ரீக்குள்ள தான் இருக்கு. Nothing to talk about that. U S மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் slight negative. Okay, slight negative இல்லை ஃபிளாட் நெகட்டிவ் அப்படின்றதையும் நம்ம எடுத்துக்கலாம். யூரோப்பியன் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபிளாட் பாசிட்டிவ் அப்படின்றத எடுத்துக்கலாம். அண்ட் ஏஷியன் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்லைட்லி நெகட்டிவ் அப்படின்றத எடுத்துக்கலாம். ஸோ ஓவராலாக எஸ்ஜிஎக்ஸ் நிஃப்டி ஒரு ஒரு ஃபிளாட்டாக தான் நமக்கு இங்கே ஓப்பன் ஆகுது. மீன்வெல் யூஎஸ்டி ஐஎன்ஆர்ல எதனா சேஞ்சஸ் இருக்கான்னு கேட்டால் எதுவும் கிடையாது. It is still above eighty three. And Indian government bond ஈல்டும் around seven point டூல தான் இருக்கு. பெருசாக ஒன்றும் சேஞ்சஸ் கிடையாது. ஃபைன். இப்போ நான் செக்டார்ஸ் வந்து என்னென்ன செக்டார்ஸ் நேற்று எதனா நடந்திருக்கா அப்படின்றத பார்க்கலாம். செக்டார்ஸ்ல செக்டார்ஸை பொறுத்த வரைக்கும் எதனா நடந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவும் பெருசாக இல்லை. மீடியா மீடியா வந்து நம்ம ட்ராக் பண்ணுறது இல்லை, but still we will see. மீடியாவை பொறுத்த வரைக்கும் திரும்பி ஒரு பவுன்ஸ் பேக் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் எனிவே இந்த ஹையை தாண்டணும், அப்போதான் வந்து something will happen. Other than that பாசிட்டிவ்ல எதுவும் பாசிட்டிவ் சைடில் எதுவும் இல்லை. நெகட்டிவ்ல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்லையும் எதுவும் பெருசாக ஒன்றும் இல்லை. ஓகே, நேராக ஆனந்த் சாரோட லிஸ்ட் ஆஃப் ஸ்டாக்ஸில் போயிடலாம் என்ன நடந்திருக்குன்னு. அவரோட லிஸ்ட் ஆஃப் ஸ்டாக்ஸில் எதெல்லாம் இறங்கியிருக்குன்னு பார்த்தா தங்கமயில் தங்கமயில் ஏழு பர்சன்ட் டவுன். ஓகே, ஸோ ஏழு பர்சன்ட் டவுன் அப்படின்னா தங்கமயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு முறையும் ஹையர் சைடில் செல்லிங் இருக்கு. அதாவது ஒன்று, திருப்பி இங்கே ரெண்டு, திருப்பி இங்கே மூணு, திருப்பி நாலு, திருப்பி அஞ்சு, இது வரைக்கும் ஃபைவ் டைம்ஸ் வந்து செல்லிங் ப்ரெஷர் இருந்திருக்கு. மீ மீனிங் that இது எல்லாமே ஒரு ப்ராஃபிட் புக்கிங். ப்ராஃபிட் புக்கிங்னா நான் இவ்வளோ நாள் நடந்து இவ்வளோ நாள் ஏறின ரன்னப்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா லிக்விடேட் பண்றாங்க. ஸோ எப்பெல்லாம் ஏறுதோ அப்பெல்லாம் லிக்விடேட் பண்றாங்க. ஸோ ஏற ஏற விற்கிறாங்க அப்படிங்கிறது தான் இதுக்கு அர்த்தம். ஸோ தங்கமயிலுக்கு நெக்ஸ்ட் நியரிங் ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டால் நல்லா இருக்காது. ஓகே, ஏன்னா இந்த மாதிரி ஒரு செல் ஆஃப் இருந்ததுனாலே over a period of time இறங்க ஆரம்பிச்சிடும். Okay fine. அடுத்தது அடுத்தது தங்கமயிலுக்கு அப்புறமா வந்து பெருசா எதுவும் வேற எதுவும் இறங்கல. மகேந்திரா எம்என்டம் வந்து கொஞ்சம் இறங்கியிருக்கு. பட் எம்என்டம் இறங்கினது நான் ஒரு பெருசா பார்க்கல. ஓகே, அடுத்தது வந்து பஜாஜ் ஆட்டோ. பஜாஜ் ஆட்டோவை பொறுத்த வரைக்கும் already it's a very big run up, still bullish தான். அதே மாதிரி ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட். ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு செல் ஆஃப் செல்லிங் சைடு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ் இருக்கு. அன்டில் இது வந்து எயிட்டி ஃபைவ் ஹோல்ட் பண்ற வரைக்கும், eighty five point six five eighty five point five five hold பண்ற வரைக்கும் இது வந்து நல்லாவே இருக்கும். மற்றபடி பெருசாக டவுன் சைடுன்னு நான் எதுவும் பெருசாக பார்க்கல. புல்லிஷ் சைடில் என்னென்ன இருக்குன்னு பார்க்குறோம். பயோகான் பயோகான் ரெண்டு பர்சன்ட் ஏறுறது எப்போதும் ஆச்சரியம் தான். பட் பயோகானை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நம்ம பேசினோம். இந்த number which is two sixty four two sixty ஃபோரை தாண்டட்டும், then we will decide what to do. இந்த ரெண்டு ரேஞ்ச்குள்ளே இது வந்து டைட்டாக இருக்கிறதுனால மேபி அதை பிரேக் ஆனால் மட்டும்தான் we can see something. Kalyan ஜுவல்லர்ஸை பொறுத்த வரைக்கும் it is a very good run up and இது மறுபடியும் அந்த பிரேக் ஆகிட்டு மேலே போகும். பட் எனிவே ஆஸ் யூஷுவல் ஒரு நேச்சுரல் ரெசிஸ்டன்ஸ் இருக்கு, which is three செவன்ட்டியில் ஒரு த்ரீ செவன்ட்டி த்ரீ செவன்ட்டி ஒன்ல ரெசிஸ்டன்ஸ் இருக்கு that we have to check. Other than this P G InvIT PG இன்விட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நேற்று தான் பேசினோம். பிஜி இன்விட்ல வந்து around one nought four one nought five வரைக்கும் இது வந்து போகணும் அப்படிங்கிறது பேசணும். ஒன் not five வரைக்கும் போச்சுனாலே பெரிய விஷயம் நம்ம பேசணும். நேற்று மட்டும் அரௌண்ட் ஒரு டூ பர்சன்டேஜ் ஏறி இருக்கு. எனக்கு என்னமோ இது ஒன் not five போகும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஓகே, அடுத்தது எம்ஹெச்ஆர்ஐஎல். எம்ஹெச்ஆர்ஐஎல் பொறுத்த வரைக்கும் நேற்றே டிஸ்கஸ் பண்ணிட்டோம். எம்ஹெச்ஆர்ஐஎல் ஒரு டவுன் சைட் ரன் அப் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பட் ஸ்டில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். டெக் மஹேந்திராவை பொறுத்த வரைக்கும் எஸ், டெக் மஹேந்திரா பொறுத்த வரைக்கும் எஸ், இந்த பழைய ஹையை தாண்டணும். ஓகே, இந்த ஹை அண்ட் இந்த ஹையை தாண்டினா மட்டும்தான் there will be some run up, இல்லைன்னா எதுவும் கிடையாது. Tech Mahindra and next Stovekraft ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இறங்கி ஒரு நாள் முன்னாடி இறங்கியிருக்கு. ஸ்டவ் கிராஃப்ட் திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் எக்ஸாக்டாக அந்த four fifty one four fifty one natural நம்பர்லேருந்து பவுன்ஸ் பேக் ஆயிருக்கு. இல்லைனா வந்து ட்ரைங் டு பி புல்லிஷ் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கர்நாடகா பேங்கை பொறுத்த வரைக்கும் அதுவுமே வந்து ஒரு ஃப்ரெஷ் ரன் அப் எடுக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா இந்த சப்போர்ட் எடுக்குது இந்த இடத்துல, இந்த நேச்சுரல் நம்பர்ல சப்போர்ட் எடுக்குது. அடுத்தது ஜைடஸ் லைஃப். ஜைடஸ் லைஃப் நேத்தே வந்து நேத் ஒரு பாஸ்ட் போன வீக்லாம் நல்லாவே ஏறிட்டு இருந்தது. இந்த முறை வந்து அந்த நேச்சுரல் நம்பருக்கு மேலே சஸ்டெயின் ஆயிருக்கிறதுனால டெஃபினட்டாக வந்து it will keep moving up to seven forty three. அடுத்தது வேற என்ன, டாடா மோட்டார்ஸ் நம்ம நேத்தே பார்த்தோம், அதுவுமே புல்லிஷ். அடுத்தது பெட்ரோநெட். பெட்ரோநெட் வந்து ஒரு சேலஞ்சிங்கான ஒரு ஸ்டாக். ஸ்டவ் கிராஃப்ட், பெட்ரோநெட், பயோகான் இதெல்லாமே வந்து நமக்கு வந்து கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் தான். இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ரெசிஸ்டன்ஸ் இந்த இடத்துல இருக்கு, which is two thirty two. பார்க்கலாம் என்ன நடக்குது, அந்த லெவல் வரைக்கும் வரட்டும், then we will decide. Exide Industries, I T C, I T C four sixty eight, four fifty ஒன்லேருந்து ஃபோர் சிக்ஸ்டி எயிட் போகுது. ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் வந்து ஒரு ஃபோர் செவன்ட்டி ஃபைவ்லாம் இல்லை, சாரி, ஃபோர் ஃபிஃப்டி ஒன்ல இருந்து it has to yes it has to travel to this level which is four ninety five வரைக்கும் போகணும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி பெருசாக ஒன்றும் சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு மார்க்கெட்டில் Nifty and other other stocks எப்படி ரியாக்ட் பண்ணுதுங்கிறத பார்க்கலாம். ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இந்த இன்டர்மீடியட் நேச்சுரல் நம்பர்ஸை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, so that it will be very helpful. So that உங்களுக்கு நிஃப்டி உள்ள ப்ளே பண்ணுறதுக்கு it will be very easy. That's it for the day. Thank you.